திருமலை திருப்பதி தேவஸ்தானம் பராமரிக்கும் கோசாலையில் கடந்த 3 மாதங்களில் 100க்கும் மேற்பட்ட பசுக்கள் இறந்ததாக முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் கருணாகர ரெட்டி குற்றம் சாட்டினார். இறந்த பசுக்களை மறைக்க பிரேத பரிசோதனை கூட செய்யாமல் புதைத்ததாக புகைப்படங்களையும் அவர் வெளியிட்டார். இதனை மறுத்துள்ள திருமலை திருப்பதி தேவஸ்தான அறங்காவலர் குழு உறுப்பினர் பானு பிரகாஷ் ரெட்டி, முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் கூறியிருப்பது முற்றிலும் தவறானது என்றும் தம்மை பிரபலப்படுத்திக் கொள்ள இவ்வாறு கூறி வருகிறார் என்றும் தெரிவித்தார். அதேபோல் திருமலை திருப்பதி தேவஸ்தானமும் மறுப்பு தெரிவித்து அறிக்கை வெளியிட்டுள்ள நிலையில் பொய் பிரச்சாரங்களை நம்ப வேண்டாம் என்றும் வேண்டுகோள் விடுத்துள்ளது. சபரிமலையில் பங்குனி உத்திரம் ஆராட்டு திருவிழாவின் இறுதி நாளில் பம்பையாற்றில் ஐயப்பனுக்கு ஆராட்டு நடைபெற்றது. இந்த ஆண்டுக்கான பங்குனி உத்திரம் ஆராட்டு கடந்த ஏப்ரல் 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய நிலையில் வெள்ளியுடன் இந்த திருவிழா நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து சித்திரை மாத பூஜை மற்றும் விஷு பண்டிகையை முன்னிட்டு 18ஆம் தேதி வரை சபரிமலையில் சிறப்பு பூஜை மற்றும் வழிபாடுகள் நடைபெறும் என்றும் விஷு பண்டிகை 14ஆம் தேதி கொண்டாடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.